மனம் திரும்புதலுக்கு ஏதுவான எக்கால சத்தம். தேவனிடம் உண்மையாய் மனம் திரும்பும்படி எச்சரிப்பின் சத்தம். தேவனுடைய வார்த்தை இருதயத்தை கிழிக்கக்கூடியதாகவும் உயிர்களை உயிர்ப்பிக்க கூடியதான சத்தம். சத்தியத்தை வலிமையுடன் பயமில்லாமல் அன்போடு போதிக்கின்ற சத்தம். சத்தியத்திலும் நீதியிலும் நிலை நிற்கும்படி அழைக்கின்ற சத்தம். சத்தியத்தை சத்தியத்தின்படி வெளிப்படுத்துகின்ற சத்தம். மனம் திரும்புதல் என்றால் என்ன என்று அறிவிக்கின்ற சத்தம். பாவத்தை உணர்த்தும் உண்மையின் வெளிப்பாட்டை அறிவிக்கும் சத்தம். தேவனுடைய நீதியை எப்பொழுதும் மகிமைப்படுத்தக்கூடிய சத்தம். உண்மையை மறைக்காமல் தேவனுடைய நீதியை வெளிப்படுத்தி அவருடைய வார்த்தையின் மூலியமாய் எச்சரிப்பையும் விழிப்புணர்வையும் உண்டாக்கக்கூடிய சத்தம். பாவம், பரிசுத்தம், பரிசுத்த ஆவியானவர், நீதி, தீர்ப்பு என்பதை உரத்த குரலில் ஊதுகின்ற சத்தம்தான் எக்கால சத்தமாயிருக்கிறது.